எல்லாம் செயல்படுவதற்கு வந்திட வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தருவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் அடுத்த தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாக இஸ்லாமிய இளைஞர்களின் நீண்டகால கோரிக்கையாக இருக்கிற மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை ஐந்து சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் அப்படி உயர்த்தி தராத பட்சத்தில் முஸ்லிம் இளைஞர்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவார்கள் என்கிற உத்தரவாதம் இல்லை இந்த மாநாட்டினுடைய மிக முக்கியமான என்னுடைய ஒரு கோரிக்கை தமிழக அரசு அடுத்த சட்டப்பேரவை கூடுகின்ற பொழுது இது நாள் அரசு பணியிடங்கள் முஸ்லிம் சமூகம் தங்களுடைய இடஒதுக்கீட்டு சதவீதத்திற்கு ஏற்ப இடத்தை நிரப்பி இருக்கிறார்களா வெள்ளை அறிக்கை தர வேண்டும் பிஜேபி குறுக்கு சந்தில் வந்துருவா முட்டு சந்தில் வந்துருவா அவர் முட்டு வந்தா வந்து அவர் நாங்க பார்த்துக்கணும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் பிஜேபிக்கோ பிஜேபி கூட்டணிக்கோ முஸ்லிம்கள் வாக்களிக்க மாட்டார்கள் குறுக்க வந்தா விளக்கமாத்தாலும் நாங்க சாத்தோம்